ABO blood grouping சிஸ்டத்தில் ஒரு ஏ பாசிட்டிவ் இன்னொரு ஏ பாசிட்டிவுக்கு பிளட்டை கொடுத்து வாங்கிக்க முடியும். அதே மாதிரி பி பாசிட்டிவ் பி பாசிட்டிவுக்கு பிளட்டை கொடுத்து வாங்கிக்க முடியும். ஏபி பாசிட்டிவ் எல்லார்ட்ட இருந்தும் பிளட்டை வந்து வாங்கிக்க முடியும். அதனால அது யூனிவர்சல் அக்செப்டரா இருக்கு. ஓ பாசிட்டிவ் எல்லாருக்கும் பிளட்டை கொடுக்க முடியும். அதனால அது யூனிவர்சல் டோனரா வந்து இருக்கு. நம்ம ஃபேமிலி சிஸ்டத்திலையும் ஒவ்வொருத்தரும் யூனிவர்சல் டோனாராகவும் யூனிவர்சல் அக்செப்டராகவும் இருக்க வேண்டியது அவசியம். அன்பு, அக்கறை, பாசம், நேசம், நேரம் இது போன்ற எதையும் கொடுக்கிற யூனிவர்சல் டோனாராகவும், திட்டு, வசவு, பரியாசம், கேலி, கிண்டல், ஏளனம், பழிச்சொற்களை அக்செப்ட் பண்ணும் யூனிவர்சல் அக்செப்டராகவும் இருத்தல் வேண்டும். கொடுக்கறது கூட கொடுத்துருவோம், வாங்குறது தான் ரொம்ப சிரமம். ஒருத்தர் குடு குடுன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கப்ப பதிலுக்கு நம்மளும் வாங்கு வாங்குன்னு விட்டு வாங்கினா தான் தூக்கமே வரும். ஆனா வேதம் இப்படி சொல்லுது, வையப்படும் போது பதில் வையாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் இயேசு இருந்தார் அப்படின்னு. அதாவது நம்ம ஸ்லாங்ல சொல்லணும்னா, காய்ச்சி ஊத்துறப்ப கழுவி ஊத்தாம, கஷ்டப்படுத்துறப்ப எங்க வந்து யாருக்கிட்டன்னு மிரட்டாமலும் இருக்கணும். இதெல்லாம் முடியிற காரியமா அப்படின்னா முடியாத மாதிரி தெரிஞ்சாலும் இயேசுவை ஒரு மாடலா எடுத்துக்கிட்டோம்னா இது முடியிற காரியம்தான், இது சாத்தியம்தான். ஏன்னா இயேசு ஒரு யூனிவர்சல் அக்செப்டராகவும் யூனிவர்சல் டோனாராகவும் இருக்கிறாரு. எப்படின்னா, இயேசுவோட உடம்பு வந்து உலகத்துல இருக்க எல்லாருடைய பாவம், சாபம், நோய், கடன், தரித்திரம், ஏழ்மை, வறுமை, ஏச்சு, பேச்சு, குற்றம், பழிச்சொல், அவமானம், நிந்தை இது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்ட யூனிவர்சல் அக்செப்டாரா இயேசுவோட உடம்பு வந்து இருக்கு. அதே மாதிரி இயேசுவோட ரத்தம் வந்து யூனிவர்சல் டோனாரா வந்து இருக்கு. உலகத்துல இருக்க எல்லாருக்காகவும் எல்லாருக்கும் அன்பு, சமாதானம், கிருபை, சுகம், செழிப்பு, தயவு, நன்மை, ஆசீர்வாதம் இவைகளை அள்ளி வழங்கும் யூனிவர்சல் டோனார் தான் இயேசுவின் ரத்தம். இப்படி யூனிவர்சல் அக்செப்டராகிய இயேசுவின் உடம்பையும் யூனிவர்சல் டோனாராகிய இயேசுவின் இரத்தத்தையும் நீங்கள் நம்பும் போது உங்களாலும் உங்கள் குடும்பத்திற்குள் யூனிவர்சல் டோனாராகவும் அக்செப்டராகவும் இருக்க முடியும். இந்த யூனிவர்சல் டோனாராகிய யூனிவர்சல் அக்செப்டராகிய இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் சரீரத்திலும் வியாதிகள் வராது, உங்கள் சந்ததிகளுக்குள்ளும் வியாதிகள் வராது, உங்கள் இரத்தங்களுக்கும் ஒரு கேடும் வராது, உங்கள் இரத்த சம்பந்தங்களுக்கும் ஒரு கேடும் வராது. ஆமென்.